Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் நான்கு கிரகங்கள் இணைவது உங்களுக்கு பொற்காலத்தை கொடுக்கும். பதினோராம் இடம் என்பது லாபம், விருப்பங்கள் நிறைவேறல் மற்றும் மூத்த சகோதரர்களை குறிக்கும் இடம். எனவே அனைத்து துறைகளிலும் வெற்றி நிச்சயம். சனியின் அஷ்டம பார்வை விலகுவது பெரிய ஆறுதல். பொது பலன் பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதிய நட்புகள் மலரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். உத்தியோகம் மற்றும் தொழில் பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான லாபம் ஈட்டுவீர்கள். புதிய முதலீடுகளுக்கு இது சரியான நேரம். பொருளாதாரம் மற்றும் நிதி பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கம் அமோகமாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு உங்களை தேடி வரும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். பொருளாதாரம் வலுப்பெறும். குடும்பம் மற்றும் உறவுகள் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்திருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் காணப்படும். கல்வி மற்றும் திருமணம் பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காண்பார்கள். விரும்பிய உயர்கல்வி நிறுவனங்களில் சேர வாய்ப்பு உண்டு. திருமண முயற்சிகள் கைகூடி வரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்க லாபங்கள் அதிகரிக்கும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.